நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குணம் நிறையவே இருக்குங்க mithuna ராசியில் பிறந்த உங்களுக்குத்தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி வாழ்க்கையில் நம்மளுடைய எதிரியையும் கடனையும் நோயையும் அழித்து நமக்கு நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய் பகவான் தான். அவருடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இது குறையும், மறையும், அழியும். சரி, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவினை முழுமையா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களை ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்கலைனா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, நோய் நொடி இல்லாமல், கடன் இல்லாமல், எதிரிகள் இல்லாமல் வாழ்பவனே இங்கே உண்மையான கோடீஸ்வரன். நிம்மதியாக தூங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரே நிலைப்பாடு நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எப்பதான் ஏற்படும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். வாழ்க்கையில எதிரி, கடன், நோய் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை அழிப்பதற்கு, குறைப்பதற்கு நாம போராடிக்கிட்டு தான் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகளில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக முக்கியமானது. mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் வீடான விருச்சிகத்திற்கும் பதினொன்றாம் வீடான மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிநாதன், அதாவது mithuna ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். இந்த புதனுக்கு கொஞ்சம் பகை கிரகம் என்று சொல்லிக்கொள்ளலாம் இந்த செவ்வாய் பகவானை. ஏன்னா ஆறாம் வீட்டுக்கும் அவர் அதிபதியா இருக்கிறார். இப்போ ஆறில் தான் இருக்கிறார், விருச்சகத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த விருச்சகத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். அப்படி தனுசு ராசிக்கு செல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் சூரியனோடு இணைகிறார். ஏன்னா ஏற்கனவே அங்க சூரியன் இருக்கிறார். சூரியனும் செவ்வாயும் ஒரே நெருப்பு கிரகங்கள், நட்பு கிரகங்கள். அப்போ மேற்கொண்டு செவ்வாய்க்கு வலிமை பெறுகிறது. ஆனால் இந்த விதத்தில் குரு பார்வை கிடைக்கிறது. ஆம், பதினொன்றாம் வீடான மேஷத்துல குரு இருக்கிறாரு. அந்த குருவுடைய ஒன்பதாம் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது, சூரியனுக்கும் கிடைக்கிறது. அதனால வேகமாக செயல்படக்கூடிய அங்காரகன் இப்பொழுது விவேகமாக செயல்பட போகிறார். சோ அதனால அதிர்ஷ்ட வேகத்தின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நிச்சயமான முறையில. ஏற்கனவே கொஞ்சம் அவசரம், வேகம் மற்றும் எடுத்த காரியத்தை முடிக்காம தூங்க மாட்டீங்க. எடுத்த முடிவுகளிலிருந்து மிக எளிதாக மாற்றிவிட மாட்டீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு முடிவுகள் மாறாமல் இருப்பதே மேலும் நன்மையாக இருக்கும். சோ எந்தெந்த விஷயத்துல mithuna ராசிக்கு ஏழாம் வீட்டுல தான் இந்த நிகழ்வு நடைபெறப் போகிறது. ஏழாம் வீடு என்பது களத்திர ஸ்தானம், நட்புகளையும் உறவுகளையும் குறிக்கக்கூடிய ஒரு வீடு. சூரியனோடு செவ்வாய் இணைகிறார். அப்போ நீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அரசு உத்தியோகம், அரசாங்க வேலை, சொந்த தொழில் தொடங்குறது போன்ற விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அதே பலன் உங்களுக்கும் கிடைக்குங்க. நீங்களும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க, கண்டிப்பா கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதிலும் குறிப்பிட்ட வேலைகள் என்னன்னா செவ்வாய் சூரியன் நினைவு. அப்போ காவல்துறையில் வேலை, இராணுவத்தில் வேலை, குரு பார்வை கிடைப்பதனால் கல்வித்துறை மற்றும் பேங்க் டிபார்ட்மெண்ட்ல ஸோ இப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் நிறைய இருக்கு. டிஎன்பிஎஸ்சில எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அந்த தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. சரிங்களா? மேலும் நிலத்தகராறு, நிலத்தின் ரீதியாக சொத்துக்கள் ரீதியாக இருந்த அரசாங்க பிரச்சனைகள் இப்பொழுது உங்கள் பக்கம் சாதகமாக மாறுபடும். சரிங்களா? சகோதர சகோதரிகள் அவர்கள் வழியில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக மறையும். மேலும் மங்களக்காரகன் செவ்வாயை குரு பகவான் சுபகிரகம் பார்க்கிறார். அப்போ மங்களம் கொட்டும் வீடுகளில், அதாவது உங்க வீட்டுல சுபகாரியம், திருமணம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. உங்களுக்கு அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு. சோ அப்படிப்பட்ட வாய்ப்புகள் ஏற்பட சான்சஸ் நிறையவே இருக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம். மேலும் நண்பர்களே, செவ்வாய்க்கு பார்வை பலன் உண்டு. செவ்வாய் நாலு ஏழு எட்டு இந்த பார்வையாக பலன் பார்ப்பார். அப்படி நாலாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிறார். உங்களுடைய மிதுனத்திற்கு மீனம் என்பது பத்தாம் வீடு. அங்க ஏற்கனவே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சோ பத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கின்ற பொழுது தொழிலில் வேகம் இருக்கும், தொழில் பயணங்கள் அதிகரிக்கும், வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் ஏற்படும். தொழிலுக்காக பிசினஸ்க்காக ஒரு இடம் வாங்குறது, புதிய பொருட்கள் வாங்குறது போன்றவைகள் செய்வீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் இருக்குது. செவ்வாய் நாலாம் பார்வையாக ராகுவையும் பார்த்துடுறாரு, அந்த பத்தாம் வீட்டையும் பார்த்துடுறாரு. அப்போ கல்வித்துறையில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இடம் பெறக்கூடிய தருணமாக இருக்கும். படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கக்கூடிய அத்தியாவசியமான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு. நிலம் விற்பதற்கு யோகம் இருக்கு. ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழில்துறைகள் இவை அனைத்தும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? மேலும் ஏழாம் பார்வை உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கிறார் இந்த செவ்வாய் பகவான். அப்போ கண்டிப்பா இயற்கையாகவே கொஞ்சம் முன்கோபம் இருந்தாலும் இப்பொழுது பின் லாபம் கிடைக்கும் தருணமாக இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் வீட்டுக்கு அவர் தான் அதிபதி, பதினொன்னுல குரு இருக்கிறாரு. அந்த குரு பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. அப்போ ஏற்கனவே செய்து வைத்த வேலைகள், செய்த முதலீடு மூலமாக இன்று லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். அது எந்தெந்த விஷயத்துல? நிலம், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள் மற்றும் வீடு கட்டுவது, வாங்குவது போன்ற விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு உரிய கமிஷன் அப்படின்றது கிடைக்க வாய்ப்புண்டு. சில விஷயத்தை, சில லாபத்தை நீங்கள் உரிமையோடு கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படித்தான் உங் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வுன்னா நீங்கள் கேட்கும் பொழுது இப்பொழுது கிடைக்கும்.
ஸோ அது கேட்டால் தான் கிடைக்கும். கேட்கின்ற தருணம் கிடைக்கின்ற தருணம் இதுவே. ஸோ இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு கடன் உதவி, பேங்க் லோனு இந்த நேரத்தில் ஆரம்பிச்சா கண்டிப்பா அந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஓகே ஆயிரும். அந்த லோன் விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருங்க. சரிங்களா? மேலும் இந்த செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை இரண்டாம் இடம் கடகத்தை பார்க்கிறாரு. அதாவது மிதுனத்திற்கு இரண்டாம் வீடு கடகம். சரிங்களா? அதை செவ்வாய் எட்டாம் பார்வையை பார்த்து விடுகிறார். அப்போ குடும்பத்தில் சில மாற்றங்கள், உறவுகளுடைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல நிலம் விற்றாலும் புதிய நிலம் வர வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உறவுகளிடையே சொத்துக்கள் பிரச்சனை ஏற்பட்டாலும் பின் லாபமாக உங்களுக்கு அமையும். ஸோ உறவுகள்கிட்ட நீங்க முன்னாடி கோவப்பட்டு சண்டை கிண்டை எல்லாம் போட்டாலுமே பின்னாடி அது ஒன்று உங்களுக்கு லாபமாக வந்து சேரும். உரிமைகளுக்காக சில விஷயத்துக்காக குரல் கொடுத்துதான் ஆக வேண்டும், கோபப்பட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்ற நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா அதனுடைய பின்விளைவு இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கண்டிப்பா லாபமானது கைகளுக்கு வந்து சேரும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ இதெல்லாமே ஒரு பக்கம் நடந்தாலும் செவ்வாய், சூரியன் மற்றும் குரு பார்வை, ஸோ இந்த மூன்று கிரகத்துடைய தொடர்பு ஏழாம் எட்டில் ஏற்படுகிறது. ஸோ இதனுடைய அடிப்படையில் நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ நண்பர்களுக்கோ முக்கியமான உறவுகளுக்கோ அரசாங்க வேலை, சொந்த தொழில் போன்ற நல்ல காரியங்கள் நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது. சொந்த தொழில் தைரியமா தொடங்கலாம். குரு பார்வை கிடைப்பதால் கண்டிப்பா kulanthai bakiyam மற்றும் மங்களகரமான காரியங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் தொழிலாலும் லாபம் பெறுவீர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ அதனால அந்த ஒரு காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திங்க. ஸோ அது நிச்சயமா உங்களுக்கு நடக்க போது, அது எந்த மாற்றம் இல்லை. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, அது வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இந்த ஒரு நேரத்துல அவசரப்பட்டு பணம் காசு விஷயங்கள் கொடுக்கின்ற பொழுது கேர்லெஸ்ஸா நீங்க இருந்துட வேண்டாம். அதே போல புதிய வண்டி வாகனம் வாங்குகின்ற பொழுது பார்த்து வாங்குவது, வண்டி வாகனத்தை இயக்குகின்ற பொழுதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இயக்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நெருப்பு சம்பந்தமான, கரண்ட் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். மேலும் இந்த ஒரு தருணத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் உங்களுக்கு முயற்சியில வெற்றியை பெற்று தரும். ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். குறிப்பாக செவ்வரளி மாலை சாற்றி வணங்குங்கள். நிச்சயமா நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.